அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாகவும் அலட்சியம் வேண்டாம் அவசியம் பாருங்கள் சுக்ரன் ஆறிலிருந்து ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் நுழைவதால் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சுக்ரன் மிக வலுவாக ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்து ஏழாம் இடமான சப்தம ஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரன் ஆறில் இருப்பதை விட ஏழில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடத்திற்கு மாறுவது மட்டுமல்லாது ஏற்கனவே ஏழில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சுக்கர மங்கள யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கரன் இந்த தருணத்தில் ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் நுழைவதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை மிக வலுவாக ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தியாக கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது பொதுவாக சுக்கரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பை அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் என்றால் நவ கிரகங்களிலே சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு செல்வ செழிப்பை அள்ளி கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக நிறைந்து கொடுக்கக்கூடிய முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்ரன் மட்டும்தான் அப்படிப்பட்ட சுக்கரன் மிக வலுவாக இருக்கும் போது மிக பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த அடிப்படையில் நடைபெறுகிறவர்களுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது புக்திகள் நடைபெற்றால் நிச்சயமாக இந்த தருணத்தில் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது சுக்கிரனின் பார்வையில் குரு சம கிரகமாக இருந்தாலும் கூட குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க எனவேதான் தனுசு ராசியில் சுபத்துவ பாதையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கரன் தற்போது சுபத்துவ பாதையில் இருந்து நீங்கி உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க அப்படி சஞ்சரிக்கக்கூடிய இடம் என்பது சுக்கரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியாக பார்க்கப்படுகிறது சனிக்கும் சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க இது அல்லாது செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் சுக்கரனின் பார்வையில் தற்போது உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணையக்கூடிய சுக்கரனின் அமைப்பு என்பது நிச்சயமாக பொருளாதார ரீதியான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த மாறுதல் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் இருக்கிறது ஏனென்றால் சுக்கரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகளையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிச்சயமாக நிரம்பி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பாருங்க எனவே இந்து தருணத்தில் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி நிறைவடைவதற்குள் மகர ராசியில் வீட்டில் அனுகிரகையால் நீங்கள் நினைக்கக்கூடிய பல காரியங்கள்ல வெற்றி வாய்ப்பை தேடி தருவார் ஒருவருடைய வாழ்வில் என்றால் கிரகங்களின் அமைப்பும் பங்களிப்பும் இல்லை என்றாலும் கூட நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை பெற முடியும் ஆனால் பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் அவற்றிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகும் உதாரணமாக பல நூற்றாண்டுகளுக்கு முன்னதாக குருகுல கல்வி முறையானது பின்பற்றப்பட்டது அப்படி குருகுல கல்வியில் ஒரு குருவிடம் பல சீடர்கள் உள்ளனர் சீடர்களுக்கும் குரு நல்வழியை போதிக்கிறாருங்க அந்த நல்வழியை அவரிடம் பயிலக்கூடிய நூற்று கணக்கான சீடர்களும் கற்றுக்கொண்டார்கள் என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும் ஏனென்றால் அந்த குருவிடம் பயிலக்கூடிய ஒரு மாணவன் உணவு வைத்திருக்கும் போது அந்த சரியான தருணத்திற்கு முன்னதாகவே அதை திருடி சாப்பிடுகிறார் மற்றவர்களுடைய பொருள்களையும் எடுத்து அதை வைத்து மகிழ்கிறாருங்க இதை பார்த்த மற்ற நபர்கள் குருவிடம் இவனை புகார் செய்ய வேண்டும் என்று சொல்லி மற்ற குருவின் சீடர்கள் அனைவரும் வந்து இவன் சரியில்லை இவன் திருடுகிறான் என்று குருவிடம் அந்த சீடனை பற்றி குறை சொல்கின்றனர் அதற்கு பிறகு சீடர்கள் தங்களுடைய பணியை தொடர ஆரம்பித்து விட்டனர் ஆனால் அந்த சீடனோ தவறு செய்வதை நிறுத்தவில்லைங்க மீண்டும் மற்ற சீரர்களுக்கு தெரியாமல் அவர்களுடைய பொருள்களையும் மற்ற ங்களையும் சற்று அதீதமாக அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பி அவற்றை மீண்டும் மீண்டும் திருடுகிறான் இதனால் கோபமடைந்த மற்ற சீடர்கள் அனைவரும் குருவிடம் சென்று குருவே நாங்கள் ஏற்கனவே உங்களிடம் தவறு செய்கிறான் என்று சொல்லியிருந்தோம் ஆனால் அவனுக்கு எந்த தண்டனையும் நீங்கள் வழங்கவில்லை இனியும் நாங்கள் பொறுத்து கொள்ள முடியாது இந்த ஆசிரமத்தில் ஒன்று அவன் இருக்க வேண்டும் இல்லை என்றால் நாங்கள் இருக்க வேண்டும் இதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்று மிகவும் கோபமாக குருவிடம் அனைத்து சிறீடர்களும் தெரிவிக்கின்றனர். ஆனால் குருவோ உங்களிடம் நான் சொல்வதற்கு ஒரே ஒரு பதில் மட்டும்தான் உள்ளது அந்த சீடன் கண்டிப்பாக இங்குதான் இருக்க வேண்டும் நீங்கள் வெளியே செல்கிற வேண்டும் என்று விருப்பப்பட்டால் நிச்சயமாக செல்லலாம் அதற்கு நான் அனுமதி கொடுக்கிறேன் என்று அந்த குரு சொல்கிறாருங்க இதை கேட்டதும் அனைத்து சீடர்களுக்குமே என்ன நம்ம குருவின் மீது இவ்வளவு மரியாதை வைத்திருந்தோம் ஆனால் ஒரு தவறு செய்கிற திருடக்கூடிய அந்த நபருக்காக நம் அனைவரையும் வெளியே செல்ல செல்கிறாரே என்ன விசித்திரமாக இருக்கு என்று அனைவரும் குழம்பி நிற்கின்றனர் இதை தவறு செய்த அந்த குருவின் சீடனும் ஒளிந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறான் மற்ற சீடர்கள் அனைவரும் சரி குருவை நாங்கள் இங்கிருந்து செல்கிறோம் ஆனால் எங்களுடைய சந்தேகத்திற்கு நீங்கள் விளையளிங்கள் என்றால் தவறு செய்த ஒருவனுக்காக நீங்கள் தவறே செய்யாத எங்கள் அனைவரையும் வெளியில் செல்ல சொல்கிறீர்கள் இதுதான் எங்களுக்கு குழப்பமாக இருக்கிறது என்று கேட்க குருவோ மறுமொழியாக சொல்கிறார் நீங்கள் அனைவரும் நற்பண்புகளை கற்றுக்கொண்டீர்கள் வாழ்வில் எப்படி மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதையும் கற்றுக்கொண்டீர்கள் மற்றவர்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது என்பதையும் முன்னேற்ற பாதையில் எப்படி செல்ல வேண்டும் என்ற நற்குணங்களை பல வகையில் நீங்கள் அனைவரும் கத்து கொண்டீர்கள் எனவே நீங்கள் வெளியே செல்வதால் யாருக்கும் எந்தவிதமான பாதிப்பும் இல்லை ஆனால் அந்த சீடனோ இன்னும் நற்குணங்களை கற்றுக்கொள்ளவில்லை அவர் நற்குணங்களை கற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த ஆசிரமத்தை விட்டு வெளியே செல்ல முடியும் அப்போது மட்டும்தான் நான் அவனுக்கு அனுமதி கொடுப்பேன் என்று சொல்கிறாருங்க இதை மறைந்திருந்து கேட்ட அந்த தவறு செய்த நபரும் வருந்துகிறார் வருந்தி தான் திருந்தி வாழ முயற்சி செய்வேன் என்று குருவிடம் உறுதிமொழி அளிக்கிறாருங்க இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல்வேறு வகையான இன்னல்கள் சிரமங்கள் வேதனைகள் அவமானங்கள் போராட்டங்கள் நிறைந்திருந்தாலும் கூட ஒரு குரு தன்னுடைய மாணவனுக்கு எப்படி நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதே போன்று மிக வலிமை வாய்ந்த சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக தசாபுதிகள் உச்சம் பெற்று சஞ்சரித்தாலோ அல்லது தற்போது நட்பு கிரகத்துடன் இணைவதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கான பல வழிகளையும் நீங்கள் கனவில் கண்ட எல்லாவற்றையும் நிஜமாக கையில் வருவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும் என்பதைதான் சுக்கரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் தனுசு ராசியில் இருப்பதை விட தற்போது மகர ராசிக்கு மாறக்கூடிய சுக்கரன் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைகிறாருங்க பொதுவாகவே சுக்கரன் சுபத்து பாதையில் சஞ்சரிக்கும் போது ரெண்டு நான்கு ஐந்து ஏழு மற்றும் பதினொன்று ஆகிய அபரிவிதமான ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனால் அதே சமயம் பாவ கிரகங்களின் சேர்க்கையால் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்கள்ல மிகப்பெரிய மாற்றத்தை அப்படிப்பட்ட சுக்கரன் தற்போது உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் அஷ்டம லட்சுமி யோகத்தை நிறைந்து கொடுக்க போகிறார் இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க ஏனென்றால் இந்த தருணத்தில் மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கிறது சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த நிச்சயமாக எந்த பணிகளை கையில் எடுத்தாலும் அவை அனைத்தும் திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை சுக்கரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இப்படி சுக்கரனுடைய அமைப்பு இருக்க கடகராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியும் சுகாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கரன் சப்தமஸ்தானத்தில் நுழைந்திருப்பது மட்டுமல்லாது ஜென்ம ராசியை மிக வலுவாக பார்க்கிறாரு ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் சமகிரகமாக இருக்கக்கூடிய பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறாரு எனவேதான் கடகராசிக்காரர்களுக்கு கோல்சார விதியின் அடிப்படையில் ஆறாம் இடத்தில் இருப்பதை விட ஏழாம் இடத்திற்கு மாறக்கூடிய சுக்கரனின் அமைப்பு என்பது நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் அவர் செவ்வாயுடன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது குடும்ப ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம் கலஸ்தரஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாறுவதால் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் சுக்கரன் உறுதிப்படுத்துகிறாருங்க மேலும் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் போட்டிகள் பொறாமைகள் இருந்தாலும் கூட உங்களுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது லாபம் உயரக்கூடிய ஒரு தருணமாக அமையும் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணி மிக சிறப்பாக அமையும் மறைமுக தொல்லைகள் விலகம் மாணவரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு பூமி காரகரான செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிற அவருடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பால் சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கிறது விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் புதிதாக வீடு நிலம் வாகனம் வாங்குவதற்கான யோகம் உண்டு பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கரன் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக இருப்பதால் பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் வெற்றி வாய்ப்பு கிட்டும் மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து இருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த அண்மையும் முன்னேற்றமும் கடகராசிக்காரர்களுக்கு இனிதாக கிடைக்கும்